Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புரட்டாசி மாதம் ஸ்பெஷலாக perumal Kovil puliyodharai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே செஞ்சீங்க அப்படின்னா இந்த புளித்தொக்கை ஒரு மாதம் வரைக்குமே தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா மூணு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த puliyodharai recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் first time my style cooking சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாலும் அண்ட் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த puliyodharai recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு சின்ன லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ வாங்க இந்த puliyodharai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். puliyodharai செய்யறதுக்காக ரெண்டு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியை வந்துட்டு நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. இந்த புளியை வந்துட்டு இந்த மாதிரி தனித்தனியாக உதிர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உதிர்த்து விடும்போது அந்த புளியில் வந்துட்டு ஏதாவது ஓடு நாரெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் எடுத்து போடுங்க. அடுத்து இந்த புளி கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு புளியை வந்து லைட்டாக அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அதில் ஏதாவது மண் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரிமூவ் ஆகும். புளி அலசினதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த புளி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த புளியை முப்பது நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். சீக்கிரமாக ஊறணும் அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஊறி வந்துடும். இப்போ முப்பது நிமிஷம் புளியை ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இந்த புளியை நல்லா கரைச்சிக்கோங்க. இதை வடிகட்டுறதுக்காக ஒரு பவுலில் ஜூஸ் ஃபில்டர் வச்சுட்டு அந்த ஜூஸ் ஃபில்டரில் இந்த புளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. கையால் நல்லா அழுத்தி விட்டு பிழிஞ்சு விட்டு அந்த புளி பேஸ்ட்டை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். புளி பேஸ்ட்டை வடிகட்டினதுக்கப்புறம் அந்த புளிச்சக்கையில் இன்னுமே புளி பேஸ்ட் இருக்குது அப்படின்றதால இதை திரும்ப பவுலில் ஆட் பண்ணிவிட்டு இது கூட தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு திரும்ப அந்த புளி பேஸ்ட்டை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கிறேன். புளி கரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம்ல தண்ணி, அது வந்து அளவுலாம் கிடையாது. புளி பேஸ்ட் வந்து நமக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புளியை கரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. புளி கரைக்கும் போது நிறைய தண்ணி சேர்த்து கரைச்சிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த புளி தண்ணி கொதிச்சு கெட்டியாகிறதுக்கு டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட் வைஸ் எந்த ஒரு சேஞ்சஸுமே வராது. நமக்கு இப்போது புளி தண்ணி தயாராக இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு புளி தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பானை சூடு பண்ணிவிட்டு அதில் ஹாஃப் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா எண்ணெயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெயில் வறுபட விட்டுருங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட பொருட்கள் எல்லாமே எண்ணெயில் வறுபட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்துட்டு ஒரு மூணு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி தண்ணி, அதை வந்து எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணியை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நாலு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உப்பு வந்து கரிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் புளித்தொக்கு நல்லா கெட்டியாகி வரும்போது உப்பு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி புளித்தொக்கை சாதத்தில் போட்டு கலரும் போது சாதத்துலேயும் உப்பு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த புளி தண்ணி நல்லா தண்ணியாக இருக்குல்ல, இது நல்லா கொதிச்சு புளி தண்ணியோட அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் இந்த புளி தண்ணியை ஒரு பக்கம் குக் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி கொதிக்கிற கேப்பில் இந்த புளி தொக்கில் சேர்த்துக்கிறதுக்காக ஒரு பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட பொருட்கள் எல்லாமே பாதி அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அதையும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே வறுபட்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொருட்களுடைய சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி கப்பில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம பவுடர் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இப்போது நமக்கு புளியோதரை பொடி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம புளி தண்ணியை கொதிக்க வச்சுருந்தோம்ல, அதை வந்து பாருங்கள், புளி தண்ணி நல்லா கொதிச்சு கெட்டியாகி ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இந்த கன்சிஸ்டன்சிக்கு புளித்தொக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளியோதரை பொடி இருக்குல்ல, அதை வந்து இந்த தொக்கு கூட சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க. எக்ஸாக்டாக perumal Kovil puliyodharai டேஸ்ட் வரும். புளியோதரை பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து குக் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், புளித்தொக்கு பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்திருக்கும். நம்ம சேர்த்துக்கிட்ட எண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி நல்லா செப்பரேட் ஆகி புளித்தொக்கோடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கும். இதுதான் வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த புளித்தொக்கை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே வெளியிலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. சப்போஸ் வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான ஊரே மணக்கிற அளவுக்கு கம கமன் வாசனையோட புளித்தொக்கு ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கால் கிலோ அளவுக்கு அரிசியை சாதமாக வடித்ததுக்கு அப்புறமா சாதத்தோடைய சூடை வந்து ஆற வச்சுக்கோங்க. அதே மாதிரி புளித்தொக்கோடைய சூடுமே ஆறி இருக்கணும். நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் புளித்தொக்கை சாதத்து கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எக்ஸாக்டாக பெருமாள் கோவில் டேஸ்ட்டில் புளியோதரை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.